ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. எது பாவச் செயல்?
திருமணத்துக்கு என்ன செய்வான்? நம்ம பக்கத்து வீட்டுக்காரனாக இருப்பான், வேண்டியவங்களாக இருப்பாங்க. இவன் மேலே அவர் இந்த நபர் மேலே அவனுக்கு கோபம் இருக்கும், மனசு கூட ஒரு வஞ்சனை இருக்கும், பகை இருக்கும். மகளுக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருப்பான். பயப்படாதையா, என்ன என் பொண்ணுக்கு என்ன பணம் இருக்கா அப்படின்னு. பணம் இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குண்ணா. இந்த அவர் தான் கேட்கலான்னு இருக்கிறேன், ஆறுமுகத்தை கேட்கலான்னு இருக்குன்னு. நீ ஏன் கவலைப்படுற, நான் தர்றேன்யா, தைரியம் மாறிவேன்னு சொல்லுவான். கடைசியில் இவன் நம்பி என்ன செய்வான், பொண்ணுக்கு நிச்சயம் செய்துட்டு திருமண தேதியில் போய் பணம் கேட்பான். ஐயையா கொடுக்க முடியாமல் போச்சு, மனசை வஞ்சனை வச்சுருப்பான். அது கொலை செய்வதோடு குற்றமானது. ஆரம்பத்தே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். தருவதாக சொல்லி அவன் அந்த நம்பிக்கை உண்டாக்கி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்த பின் இல்லைன்னு சொல்வது உயிர் கொலை செய்வதை விட கொடுமையான செயல். அது பாவச்செயல். சரியா, இந்த கொனைக்கடி போய் மாறணும். ஒன்று இல்லைன்னு சொல்லு, தரேன்னு சொல்லி ஏமாற்றக்கூடாது. இப்போ அந்த மாதிரி பூஜை செய்கிற மக்களுக்கு அந்த உணர்வு வராது. தரேன்னா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லலாம், அது வேறு ஏதாவது பார்த்துருப்பான். கடைசி நேரத்தில் ஏமாற்றுவது இருக்குல்லவா, அது மிகப்பெரிய கொடுமை, நம்பிக்கை துரோகம். இன்னும் சில பேர் கொலை செய்வான், இன்னொரு உயிர் கொலை செய்வான். மனமோந்து தொண்டு செய்த, மனமோந்து உதவி செய்த நண்பர்கள், மனசு மனமோந்து செய்த உதவியை மறந்து அவருக்கே தீமை செய்வான். அவன் மனசு வந்து தாங்க முடியாமல், அடப்பாவி இத்தனை உதவி செய்தோம், நம்மளுக்கே தீமை செய்கிறானே, நம்மளுக்கு வர பொண்ணு பார்க்க வரப்போ தடுத்துட்டானே, அது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். அதுக்காக பொண்ணை பார்க்க விடும்போது அது மோசமான பொண்ணுன்னு சொல்லிவிடுவான், அது துரோகம் செய்வான். நன்றி மறப்பது அதை விட கொடுமை. அது இதை விட ஒரு உயிர் கொலையை விட கொடுமை அது நன்றி மறப்பது. அடுத்து மனைவி உடம்பு சூழ்நிலை தெரியாமல் அவன் மனசை போட்டு தினம் தினம் கொல்லுவான். அது வெளியே தெரியாமல் நொந்து போவான், வெளியே தெரியாமல் நொந்து நொந்து சாவான். அது நித்திய கொலை. மனைவியை கொடுமை செய்து நித்திய கொலை. புரிந்து கொள்ளது. இந்த பக்கம் எப்போ வரும்னா, பாவம் ரொம்ப சோர்வாக இருக்கிறா, என்னமோ தெரியல. அவ அந்த முகத்தை பார்த்து அவள் துன்பத்தை உணர்கின்ற பக்குவம் ஆசான் ராமலிங்க சாமிகளுடைய ஆட்சி இல்லாமல் வரவே வராது. ஒன்று திருமூல தேவன் ஆட்சி இருக்க வேண்டும், நாள் அகத்தீசன் ஆட்சி இருக்க வேண்டும், இல்லை மாணிக்கவாசன் ஆட்சி இருக்க வேண்டும், ராமலிங்க சாமி ஆட்சி இருக்கணும். ஒரு துன்பப்படுகின்ற முகத்தை பார்த்து அதுக்கு இரக்கம் காட்டுகின்ற பண்பு ஞானிகள் ஆட்சி இல்லாமல் ஆட்சியாக தான் வரும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.